என் அன்பு பிள்ளையே, இந்த வாராகி வாராகி வாக்கு மீற மாட்டேன் என்று நம்பினால் மட்டும், என்னை முழுமையாக நம்பினால் மட்டும் நீ இதை கேட்டு விட்டு போ. உன்னை நான் இங்கு கஷ்டப்படுத்துகிறேன் என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் அது உண்மையல்ல. உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கான நல்லதை செய்வது போல் இங்கு செய்து கொண்டு உனக்கு குழிபறிக்க திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். உன்னை ஏமாற்ற திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களின் அடையாளத்தை தான் நான் இப்பொழுது கண்டு கொண்டு உண்மையை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். இனியும் என் பிள்ளைகளின் கண்ணில் கண்ணீர் வர வைக்க கூடாது என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இருந்து உன் வெற்றியை உனக்கு தருவதற்காக இந்த தாயே வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கான செயலை நானே இங்கு செயல்படுத்த காத்திருக்கின்றேனே. அப்படி இருக்கும்போது உன்னை ஏமாற்றியவரை நான் அப்படியே விட்டு விடுவேனா? அவரே உன்னை தேடி வந்து நான் செய்தது தவறுதான், நீ வாராகியின் செல்ல பிள்ளை என்று தெரியாமல் செய்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் உனக்காகவே உருவாக்கிவிட்டேன். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்காக, நான் உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நம்பிக்கையோடு நீ என்னை நோக்கி வந்து இருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை நானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை, நீ நினைக்கின்ற விஷயம் உன்னை தேடி வரப்போகும்போது இனி ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் நான் இங்கு வழி கொடுக்கப் போவதே கிடையாது. என் தங்க பிள்ளையே, எதற்காக நீ காத்திருந்தாய்? எதற்காக நீ என்னை நோக்கி வந்தாய்? அத்தனையும் இனி உனக்கான தருணத்திற்கு உன்னை நோக்கி வரப்போகும் நேரமும் காலமும் வந்து விட்டது. கெட்ட நேரம் எப்பொழுது முடியும் முடியும் என்று காத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கு நல்லதை உருவாக்குவதற்கும் நல்ல நேரத்தை கொடுப்பதற்காகவும் தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். வந்த வினைகள் எல்லாம் இங்கு எப்படி போகும் என்று தெரியாமல் என்று பரிதவித்து கொண்டிருக்கின்றாய். உன் பரிதவிப்பை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் காலத்தில் உனக்காக துணை நின்று கொண்டு உன் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை ஏமாற்றத்தில் வீழ்த்தியவரே தேடி வந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார். உன் பாதை இங்கு தெளிவடையத்தான் போகிறது.
கேட்கின்ற விஷயத்தில் நான் கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு வந்து இருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைக்கின்ற மாதிரி தான் வந்து சேரும். உனக்கானதை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் போகிறேன். உனக்கு உரிமையானதையும் சொந்தமானதையும் இழந்துவிட்டுத்தானே நீ இப்போதெல்லாம் தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த தவிப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை நான் கையில் எடுத்திருக்கின்றேன். இனி எதிர்பார்க்கின்ற தருணம், நீ எதிர்பார்க்கின்ற தருணம் உனக்காகவே உன்னை தேடி வரப்போகும். நல்லது நடக்கும் என் பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்ததை அல்லவா நான் பலிக்கச் செய்ய இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொழுது, உனக்கான வாழ்க்கையில் நான் உன்னை வழிநடத்தி செல்லும் போது நீ எதற்காக பிள்ளையே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது யாவையும் பார்த்து உன் வாழ்க்கையை நீ தீர்மானித்து விடாதே. உன் சூழ்நிலை இப்பொழுது உனக்கு சாதகமாக இல்லையே என்று நீ நினைத்து கொண்டு இப்பொழுதும் உன் வாழ்க்கையை நீ தீர்மானித்து விடாதே. உன் முயற்சி மட்டும்தான் உன் வாழ்க்கையை அங்கு நகர்த்தி கொண்டிருக்கின்றது. உன் முயற்சி மட்டும்தான் உன் வெற்றியை அங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன செய்தாலும் சரி, அதை நீ காதிலும் வாங்கி கொள்ள வேண்டாம். நீ பார்க்கின்ற பார்வையிலும் இருந்து அதை நகர்த்தி கொண்டு உன் வேலையில் கவனத்தை செலுத்தி கொண்டு நீ எதிர்பார்ப்பது எதிர்பார்ப்பது போலவே நடப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் தேவையோ அத்தனையும் கையில் எடுத்துக்கொள். யார் யாரை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருந்தால், யார் யாருக்காகவோ நம் முடிவை நாம் மாற்றிக்கொண்டே இருந்தால் நாம் நமக்கான வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சொந்த பந்தங்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று தானே யோசிக்கின்றாய். நன்றாக இருக்கும்போது உன்னை போல் யாருமே இல்லை, நீதான் இந்த உலகத்திலே நல்லவர் வல்லவர் என்று புகழாரம் சூட்டிக் கொண்டு இருந்தவர்கள் இப்பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் என் பிள்ளைகள் சிறிது சோதனைகளை அனுபவிக்கும் போது அங்கு பலரும் பலவிதமாக பேசி தூற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். அதே நாவால் இங்கு வேறு விதமாக சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதையெல்லாம் நான் அங்கு கண்காணித்து கொண்டதோடு மட்டும் நின்று கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்காதே என் பிள்ளையே. அதையும் தாண்டி உன்னை வாழ்க்கையின் போராட்டத்தில் ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதில் நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையை அங்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்கு இந்த வாராகி தாய் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்தது நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்குத்தானே இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் உள்ள சோதனைகளை என்னிடத்தில் இறக்கி வைத்து விட்டாயே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, சற்றும் மனம் தளராதே. எல்லாவற்றையும் இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் உன் வாழ்க்கையை சரி பண்ணுகின்ற பொறுப்பை இந்த தாய் நான் உனக்கு தந்து இருக்கும் பொழுது நீ அங்கு தட்டி கழிக்காமல் அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு பார். எப்படி சந்தோஷம் வரும்போது மனமகிழ்ச்சியாக இருக்கின்றாயோ அதே போல் உன் சோகத்தையும் துக்கத்தையும் துணிச்சலாக ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. அந்த துணிச்சல் மட்டும்தான் உன்னை வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைக்கு ஏற்றிச் சென்று கொண்டே இருக்கும். நீ நினைத்ததை அடைவதற்கு தடைகள் தாண்டி பல இடையூறுகளும் வருகிறது என்று யோசிக்கின்றாய். கிரகம் சரியிருந்தால், அங்கு என் விதி சரியிருந்தால் என்னை சுற்றி உள்ளவர்களை நான் வெற்றி பெறக்கூடாது என்றல்லவா யோசித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் சரி, எமனை தடுத்தாலும் சரி, நான் உனக்கு தர வேண்டியதை மட்டும் இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை யோசித்து பார்த்துக்கொள். நிதானத்தை கைவிடாமல் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்கு போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. சந்தோஷத்தின் வழித்தடத்தை நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? மனம் வருந்தி கொண்டு இருப்பதனால் இங்கு யாருக்கு என்ன லாபம், என்ன நஷ்டம்? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்களை பற்றியெல்லாம் யோசிக்காதே. உனக்கு வேண்டியதை தரத்தான் இந்த தாய் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றியவரை விட்டுவிட நான் போவதே கிடையாது. நிச்சயம் என் வாக்கு பலிக்கும் பார். நீ கேட்டது கிடைக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.